ஹாய் தல.
ஏய் வணக்கம்ப்பா.
தேர்ட் மேட்ச் எப்படி இருந்துச்சு? தேர்ட் மேட்ச் வந்து எனக்கு நான் பார்க்கும்போது கொஞ்சத்துல கொஞ்சம் மிஸ் ஆயிட்டு மாதிரி ஃபீல் ஆச்சு. ஸோ தேர்ட் மேட்ச் எப்படி இருந்துச்சு?
ம்.
ஸோ அதை பத்தி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம்.
ஒ-
ஸோ தேர்ட் மேட்ச் எப்படி இருந்துச்சு நீயே சொல்லிடு.
நம்ம நம்ம வின் பண்ணிட்டோம். அது ஒரு பெரிய ரிலீஃப் தான். இருந்தாலும் அந்த யான்சன் அவர் மேட்ச் அவர்கிட்ட தான் இருந்துச்சு. அடி அடின்னு அடிச்சுட்டு எடுத்துட்டு போனாரு.
ம்.
ஆனா லாஸ்டா விக்கெட் எடுத்துட்டாங்க. அப்படி இல்லைன்னா கண்டிப்பா வின் பண்ணியிருப்பாரு. அவரு இந்த மேட்சை வின் பண்ணக்கூடிய ஆளு தான். அந்த அளவுக்கு அடிச்சாரு. 16 பால் 50 ரன்ஸ் ஒரு பேட்ஸ்மேன் கூட அடிக்கல.
ம். ம்.
ஆ, நல்லா கதி கலங்க வச்சாரு. இப்போ வேர்ல்ட் கப்ல கிளாசன் நம்மள கலங்க விட்டாரு. அந்த மாதிரி கலங்க விட்டாரு.
ம்.
ஜஸ்ட் மிஸ்லாம் வின் பண்ணாங்க. நம்ம பவுலர்ஸும் ஒன்றும் அந்த அளவுக்கு பெருசா பண்ணல.
ம்.
இப்போ அந்த மேட்சே பார்த்தீங்கன்னா, இப்போ 3 மேட்ச்ல ஃபர்ஸ்ட் மேட்ச் ஹையஸ்ட் ஸ்கோரா போச்சு.
ஸோ
செகண்ட் மேட்ச்ல லோ ஸ்கோர், தேர்ட் மேட்ச் மறுபடியும் ஹை ஸ்கோர்.
ம்.
மூணுமே நம்ம டாஸ் தோத்துட்டோம்.
இதுல இருந்து என்ன தெரியுது? பேட்டிங் குச்சி கொடுத்தா பிளாட் ட்ராக் கொடுத்தா நல்லா அடிக்கிறீங்க. கொஞ்சம் பால் திரும்பிச்சு கொஞ்சம் பவுன்ஸ் ஆச்சுன்னா அடிக்க மாட்டேங்கிறீங்க.
அதேதான்.
இதுதான் உண்மை. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் இருந்தே பாத்துற ஓவரால் மேட்ச். ஸோ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் மேட்ச் சஞ்சு சாம்சன் ஆடின உடனேயே ரொம்ப ஓவரா புகழ்ந்து தள்ளிட்டோம்.
ம்.
தலைவன் ரெண்டு மேட்ச்ல யான்சன் கையில கிளீன் போல்ட் ஆகுறாரு.
ஆமா.
யார் கண்ணு படிச்சோ தெரியல. ஸோ ஆனா வழக்கத்துக்கு மாறா இந்த மேட்ச் வந்து அபிஷேக் சர்மா சரியா விளையாட்டாரு.
ம்.
செம நாக் அது. ஒரு 24 பாலுக்கு 23 பாலுக்கு என்ன 50 அடிச்சாரு.
ஆமா.
But it's a worthy knock. 50 அவர் கொடுத்த ஒரு 50 வந்து பயங்கரமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் திலக் வர்மா அன்எக்ஸ்பெக்டட்.
ஆமா.
நான் நினைச்சேன் ஓகே வழக்கமா ஆடுவார் ஒரு 50 60 இந்த மாதிரி அடிப்பார் அப்படின்னு நினைச்சேன். ஆனா நேத்து தலைவர் வேற லெவல் ஃபார்ம் கரெக்டா அமைஞ்சிருச்சு பிளாட்ஃபார்மு. அந்த சைடு இவர் அடிக்க, யார் அபிஷேக் சர்மா இந்த சைடு இவர் போட்டு பொழக்க. ஸோ சரியான ஸ்கோர் இருந்துச்சு. நான் என்ன நினைச்சேன்னா ஒரு 250யாவது போயிடுவாங்க அப்படின்னு தான் நினைச்சேன். But once Abhishek Sharma out ஆன உடனே இந்த சைடு திலக் மட்டும்தான் அடிச்சுட்டு இருக்கிறாரு. அவருக்கு யாருமே சப்போர்ட் இல்லை. ஸோ சூரியகுமாரா இருக்கட்டும், ஹர்திக் பாண்டியாவா இருக்கட்டும், ரிங்கு சிங்கா இருக்கட்டும், யாருமே வந்து பெரிய கான்ட்ரிபியூஷன் இல்லை. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்தியன் பேட்டிங் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே ரன் வந்திருக்கும்.
ஆமா.
பட் 218ன்றது ஒரு லோ ஸ்கோர் எல்லாம் கிடையாது, ஒரு ரொம்ப நல்ல காம்படிட்டிவ் ஸ்கோர் தான். பட் ஆப்போசிட்ல அவங்க டீம்லும் ஃபர்ஸ்ட் ஒரு 4 மெம்பர்ஸ் பார்த்தா எக்ஸ்ட்ரா மார்க்கரை முட்டுட்டு மற்ற எல்லாருமே ரொம்ப ஈஸியாக அவுட் ஆயிட்டாங்க. ஸோ I thought ஓகே இவங்க 160 170 அடிப்பாங்கன்ட்டு.
ஆமா.
அவுட் ஆஃப் சிலபஸ்ல வந்து யான்சன் ஒரு நாக் கொடுத்தாரு. என்ன நாக்கு! அதே மாதிரிதான் இவரும் கிளாஸனும் வந்து பயங்கரமா அடிச்சாரு. ஹாட்ரிக் சிக்ஸ் அடிச்சாரு வருண் சக்கரவர்த்தி ஒரு ஓவர்ல. அதுக்கப்புறம் ஹர்திக் பாண்டியா ஓவரை கிழிச்சு எடுத்துட்டாரு யான்சனு.
ம்.
ஸோ ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல மேட்ச் பார்த்த மாதிரி, ஒரு டபுள் சைடு மேட்ச் மாதிரி, அந்த பக்கமும் இல்லாம இந்த பக்கமும் இல்லாம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ச் பார்த்த மாதிரி இருந்துச்சு. ஸோ மேட்சை பொறுத்த வரைக்கும் பயங்கரம். என்னன்னா நம்ம வந்து எக்ஸ்ட்ராஸ்ன்னு பார்த்தா 6 எக்ஸ்ட்ராஸ் தான் கொடுத்துருக்கோம். அவங்க கிட்டத்தட்ட 19 எக்ஸ்ட்ராஸ் கொடுத்துருக்காங்க. ஒருவேளை அவங்க எக்ஸ்ட்ராஸை கம்மி பண்ணியிருந்தா மேபி அவங்களுக்கு சான்சஸ் இருந்திருக்கும். பட் ஈக்குவலா இருந்துச்சு நேற்று மேட்ச் வந்து.
ஆமா.
எந்த டீம் வந்து இவங்களா அவங்களா அப்படின்ற மாதிரி ஒரு பேலன்சிங்காகவே இருந்துச்சு. ஸோ பார்க்க நல்லா இருந்துச்சு. ஸோ நீங்க பவுலர்ஸை பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா.
ஏதோ சொல்ல வரீங்க, சொல்லுங்க சொல்லுங்க.
இப்போ நம்ம திலக் ஒன் டவுன் ஆடுனத பத்தி நம்ம சூர்யா சொல்லியிருந்தாரு அந்த இன்டர்வியூல.
ஆ.
லாஸ்ட் செகண்ட் மேட்ச் முடிஞ்சதுமே திலக் வந்து போய் கேட்டாராமா. இந்த மாதிரி எனக்கு ஒன் டவுன் ஆடணும் அப்படின்ற மாதிரி.
ம்.
அவரு அப்பவே சொல்லியிருக்காரு, ஓகே நீ ஒன் டவுன் ஆடு அப்படின்ற மாதிரி. ஸோ அவர் ஒன் டவுன் கொடுத்ததும் அவரோட பிளேஸ் அவர் விட்டு கொடுக்குறாரு.
ம்.
டீமுக்காகன்ற போது அது சீரியஸாவே ஒரு நல்ல பெருமைப்படக்கூடிய விஷயம் தான்.
ம்.
அதே மாதிரி அந்த தேர்ட் பிளே ஒன் டவுனுன்ற பிளேஸ் அவர் பர்ஃபெக்டா ஆடவும் ஆடினார் நேத்து. ஸோ நாளைக்குமே அவர் ஒன் டவுன் தான் ஆடுவாராம் திலக் வர்மா.
ம்.
ஸோ சூர்யா வந்து அவரோட பிளேஸை சாக்ரிஃபைஸ் பண்ணது சீரியஸாவே ஒரு நல்ல விஷயம் தான். ஏன்னா இவர் வந்து யங் பிளேயர் வேற.
இல்ல அந்த ம்.
ஸோ நல்ல டிசிஷன் தான் நான் நினைக்கிறேன்.
இல்ல, இல்ல. நல்ல டிசிஷன் தான். அதுல எதுவுமே குறை சொல்ல முடியாது. ஏன்னா, அந்த நம்பர் 3க்கு வந்ததுனால தான் அவர் இன்னும் நெறைய பால் கிடைச்சு, இன்னும் கொஞ்சம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ண முடிஞ்சுச்சு. அதெல்லாம் ஓகே. பட் என்ன இருந்தாலும் சான்ஸ் நீங்க எங்க குடுத்தாலே உங்களுக்கு எல்லா டைமும் ஒரு ஒன் டவுனே கிடைக்கும்னுலாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. அது உண்ம. ஓகேங்களா?
ம்ஹ்ம்.
ஒன் டவுனே நீங்க எதிர்பார்க்க முடியாது. ஒன் டவுனுக்கு சூர்யா இப்ப ஒரு வேர்ல்ட் கப் ஆடுறீங்க. அப்ப நீங்க வந்து சூர்யா ஒன் டவுன் போகாம நீ போயிட்டு விளையாடு அப்படின்னு செக் பண்ண முடியாது. That's not a correct way. But அவர் கொடுத்த சான்ஸை பயங்கரமா யூஸ் பண்ணிட்டாரு. பயங்கரமான ஒரு செஞ்சுரி. 51 பால்ஸ்ல 100 அடிச்சாரு.
ஆமா.
ஸோ ஒவ்வொரு ஷாட்டுமே செமையா இருந்துச்சு. ஸோ அப்படி பார்க்கும்போது it's good. ஏன்னா அவங்க அதே மாதிரி இப்போ அவங்க மும்பைக்கு பார்க்கலாம். மும்பைக்கு ஒன் டவுன் இருக்கிறதுக்கு அதிக சான்ஸ் இருக்கு. இல்ல ஏன்னா சூர்யா வந்து இப்போ ஃபோர்த் ஆடுவாரா நம்பர் 3 ஆடுவாரான்னு கரெக்டா தெரியல. மேபி இதை பார்த்து அவங்க அப்படி கூட பண்ணலாம். பட் ஓவராலா பார்க்கும்போது நம்மளுடைய பேட்டிங் சூப்பரா இருந்துச்சு. அதே மாதிரி அவங்களுடைய பேட்டிங்கும் சூப்பரா இருந்துச்சு. ரெண்டு பக்கமே பவுலருங்க வந்து நேத்து பயங்கரமா அடி வாங்கிட்டாங்க.
ம்.
ஒரு இவரு கோட்ஸி வந்து 3 ஓவர் 50 அபோவ் கொடுத்தாரு. ஹர்திக் பாண்டியா 4 ஓவர் 50 அபோவ், வருண் வந்து 4 ஓவருக்கு 50 ரன் அபோவ் கொடுத்தாரு. ஸோ நேற்று பவுலர் பேட் டே அப்படின்னு தான் சொல்லலாம். அந்த சைடும் சரி இந்த சைடும் சரி சரி கொளுத்திட்டாங்க.
ஆமா.
ஏன்னா அது கிரவுண்ட் டைமென்ஷனே கொஞ்சம் சின்னது தான். பட் இருந்தாலும் நேற்று ஆடின எல்லாருமே பயங்கரமா ஆடினாங்க. ஒரு கிளாஸ் இருக்கட்டும், அவரும் ஒரு நல்ல நாக்கு தான் ஆடினாரு. அவரு இருந்திருந்தா கண்டிப்பா நம்ம வந்து இதாயிட்டு இருப்போம். ஸோ அஸ் யூஸ்வல் நீங்க சொன்ன மாதிரி அஸ் யூஸ்வல் 2-1 வந்துட்டீங்க.
மேட்ச் லாஸ் பண்ணியிருப்போம்.
நான் சொன்னேன் இல்லை இந்த வாட்டி வந்து சவுத் ஆப்பிரிக்கா தான் சீரீஸ் வின் பண்ணுவாங்கன்ட்டு. பட் இப்போ வந்து சீரீஸ் நம்ம லாஸ் பண்ண போறதில்ல, அது கன்ஃபார்ம். ரெண்டு டீமுமே ஈக்குவல் ஆகிற சான்ஸ் இருக்கு.
ஆமா.
ஸோ ஒன் மோர் சான்சஸ் இருக்கு. ஸோ ஃபோர்த் மேட்ச்ல எப்படி ஆடுவாங்க அப்படின்னு தெரியல. ஸோ நான் வந்து இந்த மேட்சை வச்சு ரெண்டு சைடுமே பாசிட்டிவும் இருக்கு, ரெண்டு சைடுமே நெகட்டிவ் இருக்கு. பாசிட்டிவ் நமக்கு தெரியும் யார் யாரெல்லாம் நல்லா, யான்சனுடைய பேட்டிங் ஆகட்டும் பவுலிங் ஆகட்டும் நேற்று சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி கிளாசன் கொஞ்சம் நல்ல ஃபார்முக்கு வந்தார் நேற்று. நம்ம சைடும் ஒரு திலக் வர்மா ஒரு பேட்டிங், ஒரு அபிஷேக் பிரமுடைய பேட்டிங் வந்து கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்கா இருந்துச்சு.
ம்.
பட் நெகட்டிவ்னு பார்த்தா நம்ம ஜெயிச்சிட்டோம். பட் எனக்கு வந்து நெகட்டிவும் ஜாஸ்தியா இருக்குது நம்ம டீமை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்றேன். அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க? ஏன்னா நெகட்டிவும் நம்ம சைடு நிறைய இருக்குது. ஒருவேளை நேத்து வந்து அபிஷேக் சர்மா ஒருவேளை சப்போர்ட் பண்ணாம ஒருவேளை குயிக்கா அவுட் ஆயிட்டு இருந்தா நம்ம 150 130க்கே கூட சான்சஸ் இருக்கு அவுட் ஆகுறதுக்கு.
கண்டிப்பா.
ஸோ அது அப்படி பேட்டிங்கை பத்தி என்ன நினைக்கிறீங்க நீங்க?
அதுதான் நம்ம ஆல்ரெடி பேசுன மாரி தான். பேட்டிங்ல வந்துட்டு நம்ம இன்னுமே இம்ப்ரூவ் பண்ணணும். யாராச்சும் ஒருத்தர் ஒருத்தர் தான் அடிக்கிறாங்க. ஒரு டீம் டீம் கான்ட்ரிபியூஷனாவே இல்ல. டி20னா ஒருத்தர் அடிச்சாவே போதுன்ற மாரி நீங்க சொன்னீங்க. பட் இருந்தாலுமே ஒரு இப்ப ஹை ஸ்கோர் போதுன்றபோது, நமக்கு 4த் பிளேயரோ, 5த் பிளேயரோ வரும்போது அவன் நல்லா ஆடணும்.
ம்.
அட்லீஸ்ட் ஒரு 10 பாலுக்கு 30 ரன்னோ, அந்த மாரி ஆடணும்.
ம்.
ஆனா இங்க 18 பாலுக்கு 20 ரன் அடிச்சுட்டு, ஆனா அந்த அளவுக்கு ஒரு ஃபார்ம்ல இல்லாத மாரியே தான் போயிட்டு இருக்கு. ஸோ இன்னுமே நம்ம பேட்டிங்ல இம்ப்ரூவ் பண்ணணும்.
ம்.
அதே மாதிரி பவுலிங்லயுமே நம்ம இம்ப்ரூவ் பண்ணணும். ஏன்னா ஒரு 218ன்னு அவங்க ஈஸியா வின் பண்ணியிருப்பாங்க. அது வந்து ஜஸ்ட் நூலிழையில மிஸ் பண்ண மாரி தான்.
ம்.
நம்ம பவுலிங்லுமே இம்ப்ரூவ் பண்ணணும்.
ம்.
ஏன்னா இப்போ ஒரு நல்ல பவுலர் ஹார்திக் பாண்டியாவே 50 ரன்ஸ் தராரு. வருண் சக்கரவர்த்தி 50 ரன்ஸ் தராருன்னா, இது நார்மல் மேட்ச்க்கு ஓகே.
ம்.
ஒரு டிசைடர் இல்லன்னா இப்போ குவார்டர் ஃபைனல் அந்த மாரிலாம் போம்போது, இது மாரியெல்லாம் வச்சுக்கினா ரொம்ப கஷ்டம் இல்லையா?
ஆ.
ஸோ நாளைக்கு மேட்ச் வந்து ஒரு டிசைடர்.
இல்ல நான் ஆ.
ஸோ நம்ம நம்ம என்னென்ன மைனஸ் பண்ணோமோ இந்த 3 டி20ல அது எல்லாமே பிளஸ் அவங்க வந்து அத ரெக்டிஃபை பண்ணிட்டு, அதே மாரி சாம்சன் பார்த்தீங்கன்னா, அவரும் கொஞ்சம் ஆடணும். ஏன்னா ஆல்ரெடி 2 டக் ஆயிட்டாரு. ஸோ அந்த கரெக்ஷன்ஸ் பண்ணிட்டா கரெக்ட்டா இருக்கும்னு எனக்கு தோணுது.
ம். நான் வந்து இதுல பவுலரை ப்ளேம் பண்றத விட, ஏன்னா எல்லா மேட்சும் பவுலர் அடி வாங்காம இருக்க முடியாது. ஏதாவது ஒரு மேட்ச் இந்த மாதிரி ஆகும். ஏன்னா வருண் வந்து ஃபர்ஸ்ட் மேட்ச்ல 3 விக்கெட் எடுத்தாரு. செகண்ட் மேட்ச்ல 5 விக்கெட் எடுத்தாரு. நேத்து கூட 2 விக்கெட் எடுத்தாரு. ஸோ 3 மேட்ச்க்கு 10 விக்கெட் 2020ன்றது வந்து ஒரு குட் ஸ்டேட்ஸ் தான்.
ம், ம்.
பட் பிரச்சனை என்னன்னா பேட்டிங் தான் எனக்கு பிரச்சனையா தெரியுது. ஏன்னா நீங்க வின் பண்ணிட்டீங்க, ஒரு கொஞ்சம் கொஞ்சத்துல மிஸ் ஆகி வின் பண்ணிட்டீங்க. பட் ஒரு கலெக்டிவ் பர்ஃபார்மன்ஸ் யார் ஃபார்ம்ல இருக்காங்கன்னே தெரிய மாட்டேங்குது. அதாவது சூர்யா வந்து இந்த சீரீஸ் ஃபுல்லாவே இன்னும் ஆடல.
ஆமா.
அவரோட ஹையஸ்ட் ஸ்கோர் I think 21 நினைக்கிறேன். ஹார்திக் வந்து இந்த சீரீஸ் ஃபுல்லாவே ஒழுங்கா ஆடல, பவுலிங்கா இருக்கட்டும் பேட்டிங்கா இருக்கட்டும்.
ஆ.
ஸோ நம்ம வந்து ஒரு பெரிய மெகா ஈவெண்ட் மாதிரி ஒரு 2020 ஒரு ஆஸ்திரேலியானுக்கு ஆப்போசிட்டா, ஒரு இங்கிலாந்துக்கு ஆப்போசிட்டா, இல்லை ஒரு ஒரு T20 world கப்பா இருக்கும் போதெல்லாம் அதுக்கெல்லாம் நிறைய டைம் இருக்கு. இருந்தாலும் இவங்களுடைய கான்ட்ரிபியூஷன்றது ரொம்ப முக்கியம். இவங்க வந்து எப்படின்னா மத்தவங்க வந்து ஜூனியர் பிளேயர்ஸ், இவங்க தான் வந்து இப்ப இருக்கிற மோஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்க கண்டினியூவா ஒரு சீரீஸே பிளாஃப் ஆகுதுன்னா கொஞ்சம் யோசிக்கணும், நான் ஃபார்ம் டிப்பா இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா சூர்யாவெல்லாம் லாஸ்ட் சீரீஸ்ல வந்து இங்க ஒரு 100 அடிச்சுட்டு போனாரு 2020 சீரீஸ்ல.
ஆமா.
ஸோ அப்படி இருக்கும்போது இப்ப நேத்து ஒண்ணுமே இல்லை. நேத்து ஒருவேளை திலக்கும் ஒருவேளை ஆர் ஷாட் ஆயிட்டு அவுட் ஆயிட்டு, ஏன்னா கேட்ச் எல்லாம் விட்டாங்க. அப்படி இப்படி ஆயிருந்தா நம்ம நிஜமா ஒரு 160 150 இல்ல ஒரு 170 பிளஸ் தான் போயிருக்க முடியும், எல்லாரும் சேர்ந்து கலெக்டிவா பண்ணியிருந்தாலே.
ஆமா.
ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க ஈஸியா அடிச்சுட்டுப்பாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது எனக்கு நம்ம டீம் வின் பண்ணிட்டாங்க, ரொம்ப ஹாப்பி தான். பட் பிரச்சனை ஒன்று இருக்குது என்னன்னா, நம்ம வந்து கலெக்டிவ் பர்ஃபார்மன்ஸ் இன்னும் நம்ம டீமுக்கு வந்து வரவே இல்லை. இந்த சீரீஸ் ஃபுல்லாவே தான் ஸ்டேட்ஸ். ஃபர்ஸ்ட் மேட்ச்ல சஞ்சு சாம்சன் ஆடினாரு, நல்ல ஸ்கோர் வந்துருச்சு.
ம்.
செகண்ட் மேட்ச்ல யாருமே ஒழுங்கா ஆடல, பவுலர் மட்டும்தான், வருண் சக்கரவர்த்தி மட்டும்தான் 5 விக்கெட்ஸ் எடுத்தாரு. அது எப்படியோ ஒன்று அடிச்சு பிடிச்சி அவங்க வின் பண்ணிட்டாங்க. மூணாவது மேட்சும் அதே மாதிரி தான், ரெண்டே பிளேயர் தான். பவுலர்லும் அவ்வளோ பிரம்மாண்டம்னு யாரும் சொல்ல முடியாது, பேட்ஸ்மேன்ல யாரும் சொல்ல முடியாது, எக்ஸப்ட் அபிஷேக் சர்மா, திலக் வர்மா. ஆனா இதுல ஒரு ஸ்டாட்ஸ் இருக்கு என்னன்னா, யாராவது 2 பிளேயர் ஆனாலும் வின் பண்ணிடலாம். ஆனா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி பிளேயர்ஸ் வந்து ஆடல அப்படின்றது வந்து ஒரு பயங்கர மைனஸ்ன்னு நான் நினைக்கிறேன்.
ம். ஆமா. இப்போ நம்ம நம்ம முக்கியமான பிளேயர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, சூர்யாவும் அதே மாதிரி ஓப்பனிங்ல சஞ்சீவ் தான். ஸோ அவங்க 2 பேர்கிட்ட நம்ம பெர்ஃபார்மன்ஸ் எதிர்பார்க்கிறோம். ஏன்னா அவங்க தான் சீனியர் பிளேயர்ஸு. ஸோ அவங்க கொஞ்சம் நல்லா ஆடுனாங்கன்னா, இன்னும் நல்லாருக்கும். ஏன்னா யங் பிளேயர்ஸ் வந்துட்டு அவங்க கண்டிப்பா அவங்கள நிரூபிச்சே ஆகணும். அவங்களுடைய ஸ்லாட் அந்த இடத்துல வேணும்னா அவங்க ஆடியே ஆகணும். ஸோ இவங்க வந்து கன்டின்யூ பண்ணணும் அப்படின்றபோது, அவங்களுடைய ஃபார்ம் அங்க வேணும் இல்லையா?
கரெக்ட். ஸோ ஏதோ ஒன்று நடந்துருச்சு. பட் சீரீஸ் ஆன்லைன் அப்படின்னா நம்ம வந்து சேஃப் சைடுக்கு வந்துட்டோம்.
ம்.
ஸோ சீரீஸ் நம்ம இழக்க போகிறதில்ல. பட்
ம்.
இந்த மேட்ச் அடுத்த மேட்ச் ஜெயிச்சோன்னாங்களா நாளைக்கு நடக்குது. அடுத்த மேட்ச் ஜெயிச்சா so I think it's a 3-1 good series win. So என்னோட ப்ரொடக்ஷன் நான் என்ன நினைக்கிறேன்னா 2-2 போவோம் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதே சேம் கான்ஃபிடன்ட் 3-1 தானா?
நம்ம போய் கப்ப டச் பண்ருவோம். செப்பரேட்டா அப்படின்ற மாரி இருக்கிறேன். பார்க்கலாம்.
ஸோ நாளைக்கு பார்ப்போம். நாளைக்கு மேட்சை பார்த்தா தெரிஞ்சிடும். ஸோ பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
Okay. Bye.